அவருடைய தாய் தந்தையின் பூர்வீக வரலாற்றை உங்கள் முன் சமர்ப்பிக்க ஆவலோடு வந்திருக்கின்றேன். உலகில் உள்ள 84 லட்ச ஜீவராசிகளுக்கும் அன்றாட படியளக்கக்கூடிய சிவபெருமான் எனது தந்தை. இந்த உலகத்தை தாங்கக்கூடிய உமையவள் என்று சொல்லப்பட்ட சக்தி என்னுடைய தாய். ஒரு நாள் வேளையில் தந்தையாகிய சிவபெருமான் உலகில் உள்ள நடப்பன, நகர்வன, அசைவன, நீந்துவன, பரப்பன என்று சொல்லப்பட்ட 84 லட்ச ஜீவராசிகளுக்கும் படியளக்க சென்றிருந்தார்கள். அந்த நேரத்தில் திரிலோக சஞ்சாரி என்று சொல்லப்பட்ட நாரதர் வந்து தாயான சக்தி இடத்தில் கணவர் எங்கே சென்றிருக்கின்றார்கள் சக்தி என்றார்கள். அதற்கு என்னுடைய தாயான சக்தி உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளக்க சென்றிருக்கின்றார்கள் அண்ணா என்றார்கள். ஒருவர் சென்று உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளப்பதானால் அது எப்படி முடியும் சக்தி? வேண்டுமானால் ஒரு கட்டெரும்பை பிடித்து குங்குமச்சிமிழில் அடைத்து தன்னுடைய முந்தானையில் முடிந்து வைத்துக்கொள். அந்த ஒரு ஜீவனுக்கு உனது கணவர் எப்படி படியளக்கிறார் என்பதை பார்க்கலாம் சக்தி என்று சொல்லிவிட்டு நாரதர் சென்று விடுகிறார்கள். என்னுடைய தாயான சக்தி நாரதர் சொன்ன பிரகாரம் ஒரு கட்டெரும்பை பிடித்து குங்குமச்சிமிழில் அடைத்து தன்னுடைய முந்தானையில் முடிந்து வைத்துக் கொண்டார்கள். அந்த நேரத்தில் தந்தையாகிய சிவபெருமான் உலகில் உள்ள 84 லட்ச ஜீவராசிகளுக்கும் படியளந்து விட்டு தன்னுடைய இருப்பிடத்தை நாடி வருகிறார்கள். அந்த நேரத்தில் தாயான சக்தி கேட்கின்றார்கள், சாமி இன்று அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியிழந்து வந்தீர்களா என்றார்கள். அதற்கு தந்தையாகிய சிவபெருமான், ஏன் சக்தி சந்தேகமாக கேட்கின்றாய்? அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியிழந்து வந்துள்ளேன் சக்தி என்றார்கள். இல்லை சாமி, இன்று ஒரு ஜீவனை பட்டினியாக போட்டுவிட்டீர்கள், ஒரு ஜீவனுடைய சாபத்திற்கும் பாவத்திற்கும் ஆளாகிவிட்டீர்கள் சாமி என்றார்கள் தாயான சக்தி. அதற்கு தந்தையாகிய சிவபெருமான், இல்லை சக்தி, எந்த ஒரு ஜீவனுடைய பாவத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாக மாட்டேன், அனைத்து ஜீவராசிகளுக்கும் சரிவர படியளந்து வந்துள்ளேன் சக்தி என்றார்கள். இல்லை சாமி என்று சொல்லிவிட்டு அந்த புறத்தில் சென்று தன்னுடைய முந்தானை அவிழ்த்து குங்குமச்சிமிழை திறந்து பார்க்கும் தருவாயில் அந்த ஒரு கட்டெரும்பாகப்பட்டது தன்னோடு ஒரு அரிசி துண்டை கவ்விக்கொண்டிருந்தது. அதை பார்த்த தாயான சக்தி தந்தை சிவபெருமான் முன்னிலையில் முகவாட்டத்தோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது தந்தையாகிய சிவபெருமான், ஏன் சக்தி முகவாட்டத்தோடு நின்று கொண்டிருக்கின்றார் என்று கேட்க, அதற்கு தாயான சக்தி சொல்கிறார்கள், உங்கள் மீது சந்தேகமுற்று நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மீது சந்தேகமுற்று உங்களை சோதித்து பார்த்தேன் சாமி, எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன் என்றார்கள். அந்த நேரத்தில் தந்தையாகிய சிவபெருமான் சொல்கிறார், என் மீது சந்தேகமுற்று நான் செய்யக்கூடிய தொழில் மீது சந்தேகமுற்று என்னை சோதித்த நீ விண்ணுலகம் விட்டு மண்ணுலகம் சென்று காசிக்கு செல்லும் வழியில் காடு வெட்டி செடி ஒதுக்கி காஞ்சிவனம் உண்டு செய்ய வேண்டும் சக்தி என்றார்கள். ஆகட்டும் என்று ஒப்புக்கொண்டு தாயான சக்தியும் தந்தையாகிய சிவபெருமானும் அந்த விண்ணுலகம் விட்டு மண்ணுலகம் வந்து காசிக்கு செல்லும் வழியில் காடு வெட்டி செடி ஒதுக்கி காஞ்சிபுரத்தை உண்டு செய்கிறார்கள். அந்த நேரத்தில் தாயான சக்தி கேட்கின்றார்கள், சாமி இன்று இந்த நந்தவனத்திற்கு யாரை காவலாக வைப்போம் என்றார்கள். அதற்கு தந்தையாகிய சிவபெருமான் சொல்கிறார், சக்தி முதல்வனாகிய கணபதியை காவலாக வைப்போம் சக்தி என்றார்கள். வேண்டாம் சாமி, அன்னவனோ தாயை போல் தார வேண்டும் என்று குளத்தங்கரையிலே கொண்டிருக்கின்றான். அன்னவன் வந்து இந்த நந்தவனத்திற்கு காவல் புரிய மாட்டான் சக்தி என்றார்கள். அப்பொழுது தாயான சக்தி சொல்கிறார்கள், அன்னவனை ஒருபோதும் வேண்டாம் என்று சொல்ல, அதற்கு தந்தையாகிய சிவபெருமான் அப்படியானால் இளையவனாகிய வேலவனை காவலாக வைப்போம் சக்தி என்றார்கள். வேண்டாம் சாமி, அன்றொரு நாள் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கக்கூடிய இடமாகட்டும் என்று ஒரு சாபத்தை கொடுத்தீர்கள். அந்த குமரன் வந்து இந்த நந்தவனத்திற்கு காவல் புரிய வந்து விட்டால் குன்றுதோறும் கொண்டாடி வரும் பக்தர்களின் சாபத்திற்கும் பாபத்திற்கும் ஆளாகி விடுவீர்கள். வேண்டாம் சாமி என்றார்கள் என்னுடைய தாயான சக்தி. அப்பொழுது தந்தையாகிய சிவபெருமான் தூண்டாமணி விளக்காக இருந்தாலும் தூண்டுகோல் என்று வேண்டும் என்பதை சக்தி நிரூபித்து விட்டால் என்பதற்காக தன்னுடைய அறிவு உள்ளத்தால் சிந்தித்த வண்ணம் நெற்றி வேர்வையை வலித்து நிலத்திலே எறிய நான் ஒரு ஆண் குழந்தையாக தோன்றி இருவரின் கால்களை பற்றி எனக்கு என்ன வேலை தருகிறீர்கள் தந்தையே என்றேன். அதற்கு என்னுடைய தந்தையாகிய சிவபெருமான் இந்த வனத்திலே பிறந்து வனத்தை காத்து வர வேண்டும், அதனால் உனக்கு காத்தவராயன் என்று பெயர் சூடுகின்றோம் மகனே என்றார்கள். ஆகட்டும் என்று ஒப்புக்கொண்டு தந்தை சிவபெருமான் கட்டளை பிரகாரம் அந்த நந்தவனத்தை தன்னுடைய சொந்த வனமாக கொண்டு நானோ கண்ணும் கருத்துமாய் காவல் புரிந்து வந்தேன். அப்படி வருகின்ற வேளையில் என்னுடைய நந்தவனத்தில் அன்று மாலையில் பார்த்தால் அநேக மலர்கள் பூத்து குலுங்கிய வண்ணம் காணப்படும். அதிகாலையில் பார்த்தால் பூத்த மலர்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். இந்த மலர்களை இரவு நேரத்தில் யாரோ வந்து எடுத்து செல்கின்றார்கள் என்பதற்காக ஒரு நாள் வேளையில் இரவு நேரத்தில் புளிய மரத்திலே ஏறி பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். அந்த நேரத்தில் தேவலோக கன்னிமார்கள் 7 பேரும் பூலோகம் வந்து என்னுடைய நந்தவனத்திலே மலர்கள் எல்லாம் பறித்து கம்பா நதி கரையிலே வைத்துவிட்டு குளத்திலே இறங்கி நீராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் நானும் மரத்தை விட்டு கீழே இறங்கி வந்து 7 கன்னியின் இளைய கன்னியானவள் துயிலாடு எடுத்து வெளியே வைத்துவிட்டு நான் மீண்டும் மரத்திலே ஏறி பார்த்துக் கொண்டிருக்கிறேன். 7 கன்னிமார்களும் நீராடி விட்டு கரையேறி வருகிறார்கள். 6 கன்னிமார்கள் அவரவர் துயிலாடையை அணிந்து கொண்டார்கள். 7வது கன்னி என்று சொல்லப்பட்ட இளைய கன்னியானவள் தன்னுடைய அவமானம் தாங்காமல் மீண்டும் குளத்திலே இறங்கி அந்த உயிரை மாய்த்துக் கொண்டாள். இந்த 6 கன்னிமார்கள் தேவலோகம் சென்று என்னுடைய தந்தை சிவபெருமான் முன்னிலையில் நடந்த விவரத்தை எடுத்துச் செல்ல, அதற்கு தந்தையாகிய சிவபெருமான் அங்கிருந்த வண்ணமாக அங்கார கோபத்தோடு, அடே சண்டாளா, ஒரு பெண்ணின் பாவத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகிவிட்டாயே என்றார்கள். ஏன் தந்தையே, என்னுடைய நந்தவனத்தில் மலர்களை திருடியது குற்றம் அல்லவா? நான் அன்னவள் திருநாடையை திருடியது குற்றமாகி விடுமா என்று எதிர்த்து வாதாடினேன். அந்த நேரத்தில் சிவபெருமான் அங்கிருந்த வண்ணமாக மறைய பறைய பிடியனார் என்று சாபத்தை கொடுத்தார்கள். அந்த சாபத்திலிருந்து தாயான சக்தி வேகும் சுடரில் சாகாவரத்தை கொடுத்தேன் மகனே என்று என்னை காப்பாற்றினார்கள். என்னுடைய தந்தையாகிய சிவபெருமான் நான் கொடுத்த சாபத்திலிருந்து சக்தி காப்பாற்றி விட்டால் இன்னவனை என்பதற்காக தாய் மீது கோபித்துக் கொண்டு விண்ணை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தாயான சக்தி கேட்கின்றார்கள், சாமி, இன்னவருக்கு தாங்கள் கொடுத்த சாபம் எப்பொழுது தீரும் சாமி என்றார்கள். அதற்கு என்னுடைய தந்தையாகிய சிவபெருமான் நான் கொடுத்த சாபமாகப்பட்டது இன்னவரோ கழுமரத்திலே காய்ந்து உணர்ந்து சாவான், அப்பொழுதுதான் தீரும் சக்தி என்று சொல்லிவிட்டு விண்ணுலகம் சென்று கொண்டிருக்கின்றார்கள். என்னுடைய தாயான சக்தி, உன்னால் தான் உனக்கு இந்த சாபம் நேர்ந்தது மகனே, நீ 7 பிறப்புகள் பிறந்து மீண்டும் என்னை வந்து அடைவா என்று சொல்லிவிட்டு என்னுடைய தாயும் தந்தை சிவபெருமான் பின்பதாக சென்று கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய தந்தையாகிய சிவபெருமான் திரும்பி பார்த்துவிட்டு தாயும் பிள்ளையும் தனித்தனியாக வாழ்வது மாபெரும் குற்றமாகிவிடும் என்பதற்காக தாயான சக்தியை காமாட்சி என்று பெயர் வைத்து காஞ்சிபுரம் கம்பா நதி கரையிலே தவம் இருக்கும்படி சொல்லிவிட்டு தந்தை மட்டும் விண்ணுலகம் சென்று விடுகிறார்கள். தாயான காமாட்சியோ அந்த காஞ்சிபுரம் கம்பா நதி கரையில் ஆலமரத்தடியில் தவம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நான் என்னுடைய அன்னையை போய் காண வேண்டுமானால் 7 பிறப்புகள் பிறந்தல்லவா சென்று காண முடியும். அதனால் முதலாவது யானையின் வயிற்றில் பிறந்தேன், இரண்டாவது சிங்கத்தின் வயிற்றில் பிறந்தேன், மூன்றாவது யானையின் வயிற்றில் பிறந்தேன், நான்காவது நாக சர்ப்பத்தின் வயிற்றில் பிறந்தேன், ஐந்தாவது மான் வயிற்றில் பிறந்தேன், ஆறாவது கிளி வயிற்றில் பிறந்தேன், ஏழாவது சிகப்புடையான் வீட்டிலே செல்ல குழந்தையாக பிறந்து வளர்ந்து அன்னையை போய் நான் தரிசிக்க என்னை ஏறிட்டு பார்க்கவில்லை. ஏன் தன்னுடைய மகன் முகத்திலே முழிப்பதை தவிர வேறு எந்த ஒரு திருமுகத்தையும் காணக்கூடாது என்று இரு கண்களை மூடி இரு கரங்களை ஏந்தி தவமிருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் நானோ ஒரு கீரத்தண்டாக உருமாறி அருகாமையில் நான் முகத்திலே மோத அப்பொழுது என்னை சுட்டு எரித்து குழந்தையாக்கி ஆலமரத்தில் தொட்டில் கட்டி தாளாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் கொல்லிமலை கன்னிகள் என்று சொல்லப்பட்ட 7 பெண்களும் தாயான காமாட்சியிடத்தில் வந்து இந்த குழந்தையை எங்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும் என்று கேட்க என்னுடைய தாயான காமாட்சி என்னை தூக்கி கொல்லிமலை கன்னிகளோடு ஒப்படைத்து விடுகிறார்கள். அந்த கொல்லிமலை கன்னிகள் என்னை தூக்கி கொண்டு போய் சீராட்டி பாராட்டி நல்லவனாக வல்லவனாக வளர்த்து வருகிறார்கள். தான் கற்ற இந்திரஜாலம், மந்திரஜாலம், கோகரணம், கெஜகரணம், கூடுவிட்டு கூடுவாய்தல், வேலைக்கொரு வேஷம் என்று செல்லப்பட்ட 70 மந்திரத்தையும் எனக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். பெற்ற பிள்ளைகளும் குட்ட பிள்ளையாக என்னை பாவித்து வருகிறார்கள். 7 பெண்களும் அன்போடு மகனே மகனே என்று அழைத்து வருகிறார்கள். என்னை பெற்றவர்கள் யார் என்பதே எனக்கு புரியவில்லை. அதனால் ஒரு நாள் வேளையில் 7 பெண்களையும் அருகாமையில் அமரச் செய்து என்னை பெற்றவர்கள் யாரம்மா என்று கேட்க அதற்கு அன்னவர்கள் செல்கிறார்கள். உன்னை பெற்றவர்கள் காஞ்சிபுரம் கம்பாநதி கரையிலே தவமிருந்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை தூக்கி கொண்டு வந்து வளர்த்து வருகிறோம் மகனே என்றார்கள். ஆகட்டும் என்று ஒப்புக்கொண்டு நானும் பெற்றவரை காண வேண்டும் என்று வருந்தினேன். அப்பொழுது சென்று உன்னுடைய அன்னையை கண்டு வருவாய் மகனே என்று சொன்னார்கள். ஆகட்டும் என்று ஒப்புக்கொண்டு நான் அங்கிருந்து புறப்பட அப்பொழுது அன்னவர்களோ உன்னுடைய ஆவிக்கும் அங்கத்திற்கும் எந்த ஒரு பங்கம் வருகின்ற நேரத்தில் கொல்லிமலை கன்னிகளா என்று கூப்பிட்டு அழைத்தால் ஓடி வந்து காத்துக் கொள்கிறோம் மகனே என்று ஒரு சத்தியம் செய்து கொடுத்தார்கள். அந்த சத்தியத்தை பெற்றுக்கொண்டு நேராக காஞ்சிபுரம் கம்பாநதி கரை வந்தேன். அன்னையான காமாட்சியை நான் தரிசித்தேன். அன்று முதல் என்னுடைய தாயான காமாட்சியை அனுதினமும் மலர்களை பறித்து பூஜை செய்து வந்தேன். ஒரு நாள் வேளையில் தாயே நானோ வேட்டைக்கு சென்று வருகிறேன் அம்மா என்றேன். அப்பொழுது தாயான காமாட்சி செல்கிறார்கள். வடமுகம் போய் வா, கீழ்முகம் போய் வா, தென் திசை போகாதே என்றார்கள். தென் திசையில் அப்படி என்ன இருக்கின்றது காண வேண்டும் என்பதற்காக தென் திசையாக சென்றேன். அம்மையப்ப காராளனை சின்னஞ்சிறுவர்கள் அடித்து துன்புறுத்தி கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அன்னவனை காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணம் கொண்டு நானும் ஒரு சிறுவனாக உருமாறி அருகாமையில் சென்று உங்களோடு விளையாட்டுக்கு வருகிறேன் என்றேன். அன்னவர்களும் சரி என்று ஒப்புக்கொண்டார்கள். அப்பொழுது அன்னவர்கள் வைத்திருந்த பந்தை எத்தினேன், எட்டாத தூரம் சென்றது. பந்தை எடுக்க சிறுவர்கள் அனைவரும் சென்று விட்டார்கள். அந்த நேரத்தில் அம்மையப்ப காராளனை நான் ஒரு கூடையிலே அமரச் செய்து காஞ்சிபுரம் கம்பாநதி கரை கொண்டு வந்து சேர்த்தேன். தாயான காமாட்சி இடத்திலே விட்டுவிட்டு மீண்டும் வேட்டைக்கு சென்று வருகிறேன் அம்மா என்றேன். அப்பொழுது என்னுடைய தாயான காமாட்சி செல்கிறார்கள். மேல் திசை போகாதே மகனே என்றார்கள். மேல் திசையில் என்ன இருக்கின்றது அதையும் காண வேண்டும் என்று மேற்கு நோக்கி சென்றேன். மேற்கு மலையாள தேசம் வங்கத்து எல்லை தொட்டியத்து கிராமம் சென்றேன். தொட்டியத்து கிராமத்தில் ராமாநாயக்கர் சின்னாநாயக்கர் என்று சொல்லப்பட்டவர்கள் ஆராய்ச்சி மணி கட்டி ஆண்டு வருகிறார்கள். எப்படியானால் தன்னுடைய அனுமதி இல்லாமல் நாட்டிலே யா ஒருவருக்கும் பிச்சை கூட போடக்கூடாது என்று ஆராய்ச்சி மணி கட்டி ஆண்டு வந்தார்கள். அந்த நேரத்தில் நானும் ஒரு பிச்சைக்காரனாக வேடம் தரித்து ஒவ்வொரு வீடாக சென்று பிச்சை கேட்க எனக்கு யாவொருவரும் பிச்சை போட மறுத்து விட்டார்கள். அந்த நேரத்தில் நான் அந்த கொல்லிமலை கன்னிகளிடம் கற்ற மந்திரத்தால் வீட்டுக்கு ஒரு பாம்பாக கடைக்கு ஒரு பாம்பாக ஏகிவிட பாம்புகள் புரண்டோட மக்கள் அனைவரும் திரண்டோடி மன்னன் ராமாநாயக்கரிடத்திலே முறையிட்டார்கள். மன்னன் ராமாநாயக்கரும் சின்னா நாயக்கரும் நேரடியாக வந்து மலையாள மந்திரத்திற்கு எதிர்மந்திரம் கட்டவனா நீ? அப்படி எதிர்மந்திரம் கட்டவனாக இருந்தால் நான் வைக்கக்கூடிய மோடியை உன்னால் எடுக்க முடியுமா என்றார்கள். முடியும் என்றேன். அப்பொழுது அப்படி எடுத்து விட்டால் என்னுடைய வளர்ப்பு மகன் என்று சொல்லப்பட்ட சின்னாரை உனக்கு அடிமையாக அனுப்புகின்றேன். எடுக்க முடியாவிட்டால் நீ எங்கள் இருவருக்கும் அடிமையாக இருக்க வேண்டும் என்று விருது சம்பிரதாயம் கூறி மோடியை வைத்தார்கள். மோடியை எடுக்க முயன்றேன், மயங்கி விழுந்து விட்டேன். அந்த நேரத்தில் தாய்மாமனுடைய மக்கள் மாங்கருப்பி பூங்கருப்பி என்று சொல்லப்பட்டவர்கள் தயிர்மோர் விட்டுக் கொண்டு வந்தார்கள். அந்த நேரத்தில் அத்தை மகன் காத்தவராயன் மயங்கி கிடக்கின்றான் என்பதற்காக தந்தையாகிய பரந்தாமனிடத்திலே சென்று முறையிட என்னுடைய தாய்மாமன் என்று சொல்லப்பட்ட பரந்தாமன் அங்கிருந்த வண்ணமாக சக்கரத்தை ஏகிவிட சக்கர மன்னன் ராமாநாயக்கர் சிரசை அறுத்து அந்த புறம் போட அந்த நேரத்தில் மோடியை நான் எடுத்து விட்டேன். நான் மோடி எடுத்த காரணத்தால் வளர்ப்பு மகன் என்று செல்லப்பட்ட சின்னானோ எனக்கு அடிமையாக வந்துவிட்டான். அண்ணவனை அழைத்துக் கொண்டு நேராக காஞ்சிபுரம் கம்பாநதி கரை கொண்டு வந்தேன். என்னுடைய தாயான காமாட்சியிடத்தில் நடந்த விவரத்தை எடுத்துச் செல்ல அதற்கு தாயான காமாட்சி சொல்கிறார்கள், மகரி, இன்னவன் வேறொருவரும் அல்ல, என்னுடைய தங்கை திருமுடிக்கண்ணியின் மகன்தான் என்னவன். எங்கு சென்றாலும் தோளுக்கு தோளாக துணைக்கு துணையாக சென்று வர வேண்டும் மகனே என்றார்கள். ஆகட்டும் என்று ஒப்புக்கொண்டு அன்று முதல் நானும் என்னுடைய தம்பி தொட்டியத்தை சின்னானும் எங்கு சென்றாலும் தோளுக்கு தோளாக துணைக்கு துணையாக சென்று வந்து கொண்டிருந்தோம். ஒரு நாள் வேளையில் தென்திசையாக வேட்டைக்கு சென்றோம். வேட்டைக்கு சென்று வேட்டைகளாடி கலைத்த முகத்தோடு எங்கேயாவது தண்ணீர் இருக்குமா தம்பி என்றேன். அப்பொழுது தம்பி சின்னான் அருகாமையில் மஞ்சளாறு ஓடிக்கொண்டிருக்கிறது, அங்கு சென்றால் தண்ணீர் அருந்தலாம் அண்ணா என்றார். ஆகட்டும் என்று ஒப்புக்கொண்டு தம்பி சின்னானும் நானும் இருவரும் சென்று அந்த மஞ்சளாற்றிலே தண்ணீர் அருந்தினோம். அப்பொழுது அந்த ஆற்றில் அக்கீர் பன்னீர் புணுவு ஜவ்வாது என்று சொல்லப்பட்ட வாசனை ஆறு முழுவதும் வீசிக்கொண்டிருக்கிறது. தம்பி சின்னு, இந்த ஆற்றிலே இவ்வளவு வாசனை வீச காரணம் என்ன, எங்கிருந்து இந்த தண்ணீர் வந்து கொண்டிருக்கின்றது என்று கேட்க என்னுடைய தம்பி தொட்டியத்தை சின்னான் அஞ்சலமை போட்டு பார்த்துவிட்டு புத்தூர் அக்ரகரம் புதுச்சேரி நல்பட்டியில் ஆரியப்பு ராஜனுடைய மகள் நீராடக்கூடிய நீர் இந்த ஆற்றிலே கலக்கின்ற காரணத்தால் ஆறு முழுவதும் வாசனையாக வீசுகிறது அண்ணா என்றான். ஒரு பெண்பால் நீராடக்கூடிய நீர் ஆற்றிலே கலந்தவுடன் ஆறு முழுவதும் வாசனையாக வீசுகிறது என்றால் அந்த பெண்ணானவள் எப்படிப்பட்டவளாக இருக்க வேண்டும், அதை காண வேண்டும் தம்பி என்றேன். அதற்கு தம்பி சின்னான் சொல்கிறான், அந்த பெண்ணை காண்பதானால் மனித உருவத்தில் சென்றால் காண முடியாது, மாறு அவதாரத்தில் சென்று அந்த பெண்ணை பார்த்து வாருங்கள் அண்ணா என்றான். ஆகட்டும் என்று ஒப்புக்கொண்டு நானும் கெண்ட வீராக உருமாறி தண்ணீரில் சென்று கொண்டிருந்தேன். அந்த கோட்டையிலே இருந்த 1000 பெண் கெண்டைகள் என்னை வழிமறித்து நின்றது. அந்த நேரத்தில் கொல்லிமலை 1000 கனகபூதங்களை வரவழைத்து 1000 ஆண் கெண்டைகளாக உருமாறச் செய்தேன். ஆண் கெண்டைகளும் பெண் கெண்டைகளும் இணையும்படி செய்துவிட்டு நான் மட்டும் உள்ளே சென்று பார்த்தேன். அப்பொழுது 7 திரையை கட்டி அந்த புறத்தில் நீராடி கொண்டிருந்தால் அன்னவள் 7 திரையும் கிழித்து உள்ளே சென்று அன்னவளை பார்த்தேன், ரசித்தேன். அந்த நேரத்தில் அன்னவளுடைய கூந்தலில் ஒரு முடியாகப்பட்டது என்னுடைய இறகிலே மாட்டிக்கொண்டது. நான் மீண்டும் கரையேறி வர முடியாத காரணத்தால் தம்பி சின்னான் என்றேன். என்னுடைய தம்பி தொட்டியத்து சின்னான் கருட உருமாறி என்னை தூக்கி கொண்டு வந்து கரையிலே போட, அப்பொழுது அந்த முடியை எடுத்து அளவிட்டு பார்க்கும் தருவாயில் 60 பாக கூந்தலாக காணப்பட்டது. கூந்தலோ இவ்வளவு என்றால் அந்த கொடியிடையால் எப்படிப்பட்டவளாக இருக்க வேண்டும்? அடைந்தால் இந்த பெண்ணை மனைவியாக அடைய வேண்டும் என்று அன்று வைத்தேன் ஆரியமாலா மீது ஆசை. ஆரியமாலாவை மனைவியாக அடைய வேண்டும் என்று மனதிலே மனக்கோட்டை கட்டி வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என்னுடைய தம்பி தொட்டியத்தை சின்னான் தன்னுடைய மனைவி மக்களை பார்த்துவிட்டு 2 நாட்களுக்குள் வருகிறேன் அண்ணா என்று சொல்லி சென்றவன் இன்னும் அண்ணவன் வர காணவில்லை. 3 நாள் ஆகிவிட்டது. தம்பி சின்னானை அழைத்து தாயாருக்கு செய்யக்கூடிய பூஜைகளை செய்ய வேண்டும்.
Hello hello
அந்த ஆரிய மாலாவை மனமுடிப்பதற்கு நான் வரம் கேட்க வேண்டும். அழைத்து வருகிறேன் சின்னானை.
hello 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 hello. நல்லாக்குணப்படி சேர்ந்த அன்னத்தாய் அம்மா அவர்கள் இந்த காத்தவராயன் நடிக்கும் சக்திவேல் அவர்களுக்கு 50 செல்வங்களை வாரி வழங்கியிருக்கிறார்கள். Hello hello.
பின்னாடி இருக்கிற பாக்ஸ்
கஜிலிம்பட்டியை சேர்ந்த அன்புக்குரிய வள்ளி அவர்கள் எனக்காக 100 ரூபாயும், ஜெயா அண்ணி அவர்கள் எனக்காக 100 ரூபாய் அன்பு செல்வத்தை வாரி வழங்கியுள்ளார்கள்.
பாடுமா மைக்கு
அன்பு செல்வத்தை வாரி வழங்கிய அன்பு உள்ளம் அந்த ஆண்டவர் அருள் பெற்று வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்க்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம். அண்ணா, எப்பதான் நீங்க சரி பண்ணுவீங்க?
அதெல்லாம் விடிஞ்சிடும், அவ்வளவுதான்.
விடிய வரைக்குமா?
சரியெல்லாம் பண்ண முடியாது. எடுக்கல, இங்க பாரு, அது பேசுது, இது எடு. நான் எப்படி படிக்கிறது? பின்னாடி பாக்கி படிக்கிறதே இல்லைண்ணே. ஒரு மைக்கை வச்சுட்டு ஒரு மைக்கு என்னம்மா ஒன்னை ஏத்துனா ஒன்னை விடுற, ஒன்னை ஏத்துனா ஒன்னை விடுற,
ஏதாவது மாத்தி விடுங்கப்பா.
என்னதான் வேலை பார்க்குற?
இதோ என்னுடைய தம்பி தொட்டியத்து சின்னானை இப்பொழுது அழைத்து வர வேண்டும்.
அவர் மூஞ்சவே இருக்கிற.
அழைக்கின்றேன் சின்னானை.
பாடு மாமா, பாடு. வரிசை nadakam இருக்குது எனக்கு.
தொட்டி எட்டு தம்பி சின்ன சின்ன நீரா சின்ன ஆடா துணை மகனே ஓடி வாடா தம்பி சின்ன.
தொட்டி எத்து தம்பி சின்ன சின்ன தம்பி சின்ன நீதான் மகனே ஓடி வாடா தம்பி தம்பி.
அந்த வங்காளத்து தம்பி சின்ன சின்ன நீரா சின்ன ஆடா வடிவழக ஓடி வாடா தம்பி சின்ன.
மங்காதத்தை தம்பி சின்ன சின்ன தம்பி சின்ன நீதான் வடி வடகா ஓடி வாடா தம்பி தம்பி.
அந்த மலையாள தேசத்து சின்ன நீரா சின்ன அடா மன்னவனே ஓடி வாடா தம்பி சின்ன.
ஹலோ. தம்பி தம்பி
காஞ்சிபுரம் பிடித்து சின்ன நீதான் சின்ன அடா கட்டழக ஓடி வாடா தம்பி சின்ன.
காஞ்சிபுரம் எல்லாம் விட்டு தம்பி தம்பி சின்ன நீதான் ஓடி வாடா தம்பி தம்பி.
அடா நாராயண தரந்து சின்ன நீதான் சின்ன அடா வேகமா ஓடி வாடா தம்பி சின்ன.
தம்பி தம்பி சின்ன நீதான் ஓடி வாடா தம்பி தம்பி.
தொட்டியத்து தம்பி சின்ன தம்பி சின்ன நீதான் திருமகன ஓடி வாடா தம்பி சின்ன.
தொட்டியத்து தம்பி சின்ன தம்பி சின்ன நீதான் திருமகனம் ஓடி வாடா தம்பி சின்ன.
மங்களத்து தம்பி சின்ன தம்பி சின்ன நீதான் வடிவழக ஓடி வாடா தம்பி சின்ன.
மங்களத்து தம்பி சின்ன தம்பி சின்ன நீதான் கட்டழக ஓடி வாடா தம்பி சின்ன.
காஞ்சிபுரம் நர்வீட்டு தம்பி சின்ன நீதான் கண்மணிய ஓடி வாடா தம்பி சின்ன.
காஞ்சிபுரம் எல்லாம் தடி தம்பி சின்ன நீதான் கட்டழக ஓடி வாடா தம்பி சின்ன.
அண்ணார அழைத்தாரன்னு அழைத்தாரன்னு நீதான் அன்புகமா ஓடி வாடா தம்பி சின்ன. மங்களத்து தம்பி சின்ன நீதான் வடிவழகா ஓடி வாடா. கம்பளத்தில் ரத்தவனா சின்ன கட்டழகா ஓடி வாடா. காஞ்சிபுரம் எடுத்த நீதான் கண்மணியே ஓடி வாடா. அண்ணாரதால சின்ன அதிவேகமா ஓடி வாடா. மலையாள தேசம் விட்டு தேசம் விட்டு நீதான் மன்னவனே ஓடி வாடா தம்பி சின்ன. அடா ஒட்டோலி கம்பாளமா கம்பாளமாடா மலையத்து தொட்டியடா தொட்டியடா. காமாட்சி அழகத்தை தேடியடா நீதா கண்மணி ஓடி வாடா தம்பி சின்ன. ஓட்டமே நானையா தம்பி சின்ன நீதா ஓடி வாடா என் தம்பி சின்ன. இதோ இப்பொழுது என்னுடைய தம்பி தொட்டியத்து சின்னாரை நாம் அனைவரும் எதிர்பார்ப்போம், எதிர்பார்ப்போம் தம்பி சின்னாரை.
அப்படி முத்துக்கு முத்தாக பெரு சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக நாங்கள் அன்பாக இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அம்பால இணைந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாக.
ஹலோ ஹலோ. முத்துக்கு முத்தாக வேற சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக, நாங்கள் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
முத்துக்கு முத்தாக பெரு சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அம்பால இணைந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாக.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் அறிந்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி போர்பாட்டை அறிந்ததில்லை, தானாக படித்து வந்த தங்கமென இளைய தம்பி,
தானாக படித்து வந்தா தங்கமின இளைய தம்பி,
தானாக படித்து வந்த தங்கமென இளைய தம்பி, தள்ளாத வயதினிலே வாழுகிறேன் அவன நம்பி.
முத்துக்கு முத்தாக பெரு சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அம்பால இணைந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாக.
முத்துக்கு முத்து அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமென தம்பி கொள்ளும், அண்ணன் என்ன வந்த சொந்தம் தெய்வமென காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை,
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை,
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவும் இல்லை.
முத்துக்கு முத்தாக பெரு சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அம்பால இணைந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாக.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் வந்த சொந்தமடா, ரோஜாக்கள் இதகளை போல் தீராத வாசமடா,
ரோஜாக்கள் இதைகளை தீராத வாசமடா,
ரோஜாக்கள் இதகளை போல் தீராத வாசமடா, நூறாண்டு காலம் வரை வாழ வைக்கும் வாசமடா.
முத்துக்கு முத்தாக பெரு சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அம்பால இணைந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாக.
முத்துக்கு முத்தாக வேறு சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக, நாங்கள் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, ஒண்ணுக்குள் ஒன்னாக. பரமசிவன் களத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சவிக்கமா, யாரோ இருக்கும் இடத்தை இறந்து கொண்டால் எல்லாம் சவிக்கத்தான் கருடல் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவம் கருத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சவிக்கமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சவிக்கமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டதை கருடா சவிக்கமா? யாரோ இருக்கும் இடத்தில் இறந்து கொண்டால் எல்லாம் சவிக்கத்தான். கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவம் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சவிக்கமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சவிக்கமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலக பொருளை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலு கூட சிரிக்கும்.
உயர்ந்தளத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தா நிழல கூட மிதிக்கும்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலக பொருளை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலு கூட சிரிக்கும். மரியாத தலவாசல் மிதியாத என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது. அவ்வை சொன்னதில் அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவம் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சவிக்கமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சவிக்கமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
வண்டியோட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அதில் இரண்டில் ஒன்று திருதி என்றால் எந்த வண்டி ஓடும்?
வண்டியோடு சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
வண்டியோட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அதில் இரண்டில் ஒன்று திருதி என்றால் எந்த வண்டி ஓடும்? உன்னை போல என்னை போல உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வதில் அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன்
கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சவிக்கமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சவிக்கமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போல. இப்போ நிலவை போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்த்ததாலே.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போல, நான் நிலவு போல சேர்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போல. இப்போ நிலவை போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாத என் வாழ்வில் நிம்மதியதே. பரமசிவன் களத்திலிருந்து பாம்பு கேட்டதை கருடா சவிக்கமா? யாரோ இருக்கும் இடத்தில் இறந்து கொண்டால் எல்லாம் சவிக்கத்தான். கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
அது அர்த்தம் உள்ளது.
Hello hello.